பருப்பு சாதம் செஞ்சுக்கலாம். பருப்பு சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய், ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்குறோம். கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். அது பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அவரைக்காயும் முள்ளங்கி போட்டிருக்கோம், போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு பழம் போட்டிருக்கு போடுறோம். அந்த காயோடு சேர்ந்து வதங்கட்டும். மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, சாம்பார் பொடி மூணு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்ந்து கால் கிலோ, அதுக்கேற்ற மாதிரி தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த அரிசியும் பருப்பையும் போட்டுக்கலாம்.
மழை உழுகிற சவுண்டை பாருங்கள்.
அதுக்கு வேண்டிய உப்பை போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடி போட்டுருவோம். ரெண்டு விசில் வரட்டும். மூடிடுவோம். மூடி வெயிட் போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். மூணு ரெண்டு விசில் வந்துருச்சு. திறந்து பார்ப்போம். இப்போ சாதம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. முள்ளை அவரைக்காய் முள்ளங்கி இதெல்லாம் போட்டு வச்சோம்னா அந்த அரிசி பருப்பு சாதம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ அரிசி பருப்பு சாதம் ரெடி.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சு அனைவருக்கும் சுதந்திர தினத்தின் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.